The baddest man on this planet, ladies and gentlemen, Iron Mike Tyson!
வயசானாலும் சிங்கம் சிங்கம்தான். ஆனால் இளம் சிங்கங்கள் வந்தால் வழி விடலைன்னா இந்த சிங்கம் தோத்து அசிங்கமாயிடும் அபாயமும் இருக்கு.
And here we go.
அதுதான் நடந்திருக்கு mike tyson jackpaulுக்கு இடையே நடந்த குத்துச்சண்டை போட்டியில். முகமது அலிக்கு பிறகு உலக பிரபலம் mike tyson. தலைவனுக்கு இப்போ வயசு ஐம்பத்தி எட்டு. அதனால் என்ன, வாங்க ஒரு ரவுண்டு குத்துச்சண்டை போடலான்னு கோதால இறங்கிட்டார் இந்த முன்னாள் ஹெவி வெயிட் சாம்பியன். இருபத்தேழே வயசான jackpaul கூட நடந்த இந்த போட்டியில் இந்த சிங்கத்தை சாச்சு போட்டார் jackpaul. எட்டு ரவுண்டுகள் நடந்த குத்துச்சண்டை போட்டியில் மைக் டைசனை வீழ்த்தினார் jackpaul. அதனால் என்ன, இது ஒரு வெற்றிகரமான தோல்வி. குத்துச்சண்டை ரிங்கில் கடைசி கடைசியாக ஒரு தடவை இறங்கி பார்த்துட்டேன். ஏறத்தாழ மரணத்தின் விளிம்புக்கே போய் வந்த நான் சண்டை போடும் அளவுக்கு ஆரோக்கியம் பெற்றதே எனக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லியிருக்கார் mike tyson. என்னதான் ஜெயிச்சாலும் டைசன் கூட மோதுவதற்கு எனக்கு டர்ராதாங்க இருந்துச்சுன்னு சொன்ன பால் எட்டாவது ரவுண்டில் மைக் டைசனை நீங்கள் தான் பாஸ் எப்போதும் வாத்தியார் என்று வணங்கி டைசனுக்கு மரியாதை செலுத்தியிருக்கார்.
And, and that's it.
The baddest man in the planet என்று சொல்லப்பட்ட Iron Mike டைசனும் the problem child jackpaulும் மோதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் மிகப்பெரிய குத்துச்சண்டை போட்டி என்று சொல்லப்பட்ட netflix நேரலை செஞ்ச இந்த போட்டியால் அந்த ஆப்பே திணறி போயிடுச்சுன்னா பார்த்துக்குங்க, அவ்வளவு ரசிகர்கள்.
Jake El Gallo Paul!
இந்த போட்டியில் ஜெயிச்ச ஜாக் பாலுக்கு நாற்பது மில்லியன் டாலரும் டைசனுக்கு கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் டாலரும் கிடைக்கும் என்று செய்திகள் சொல்லுது. நான் கஷ்டத்தில் தான் இருக்கேன், ஆனால் நான் பணத்துக்காக இந்த போட்டியில் கலந்துக்கலன்னு சொல்லியிருக்கார் mike tyson. காதை கடிக்காம மூஞ்சில அடிக்காம ஐம்பத்தெட்டு வயசுல ஒரு சண்டையை போட்டு சரித்திரத்தில் இடம் பிடித்து விட்டார் mike tyson.